Hallelujah. Praise the Lord. ஆண்டவரை நம்பி வாழ்பவர்களுக்கு ஏமாற்றம் இல்லை. இன்னைக்கு இன்னொரு காரியத்தையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன். நீங்க ஏமாந்து போக மாட்டீங்க, வழி விலகி போக மாட்டீங்க, தோல்வி அடைய மாட்டீங்க, தோற்று போக மாட்டீங்க. எப்படி? தேவனுடைய பிரசன்னம் உங்களை நடத்தினா. ஹல்லேலூயா. இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது the guidance that comes from God's presence. தேவனுடைய பிரசன்னத்தினாலே உண்டாகும் வழி நடத்துதல் என்று சொல்லி நாம் பார்க்க போகிறோம். வாசிக்கலாம். யாத்ராகமத்தின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வசனங்கள். Exodus chapter thirteen verses twenty-one and twenty-two.
அவர்கள் இரவும் பகலும் வழிநடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேகஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்கினி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார்.
ம் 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 ஓகே, இந்த மேக ஸ்தம்பம் அக்கினி ஸ்தம்பம் இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தியது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம்.
பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்கினி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை.
நல்லா கவனிங்க. நம்ம அநேக நேரத்துல இந்த அக்கினி ஸ்தம்பம் மேக ஸ்தம்பம் என்று சொல்லும் பொழுது நம்ம எப்படி யோசிக்கிறோம்னா, ஆண்டவர் ஏதோ ஒரு பெரிய ஒரு மேக தூணை அல்லது ஏதோ ஒரு பெரிய அக்கினி தூணை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்னாடி அனுப்பிட்டாரு, இது ஒரு இயற்கையான ஒரு தூண், something like a big pillar of cloud, ஏதோ ஒரு பெரிய ஒரு மேகம் மாதிரி முன்னாடி போச்சு, ஏதோ ஒரு பெரிய அக்கினி மாதிரி அது நைட்ல மாறிக்கிச்சு அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். ஆனா வசனம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? வசனம் என்ன சொல்லுகிறது? அது வெறும் அக்கினி தூணோ மேக ஸ்தம்பமோ கிடையாது. அது யாரு? கர்த்தரே அவர்களோடு கூட அந்த மேக ஸ்தம்பத்துல அந்த அக்கினி ஸ்தம்பத்துல கூட சென்றாராம். ஹல்லேலூயா. God went with them. அவங்க தனியா போகல, அல்லது ஏதோ வழி நடத்துறதுக்கு நான் என் வல்லமை அனுப்புறேன், என் வல்லமை அவங்கள வழி நடத்தணும்னு ஆண்டவர் சொல்லல. God was with them. ஆண்டவர் அவர்களோடு கூட இருந்து அவர்களை வழி நடக்க பண்ணினாராம். பகலிலே மேகஸ்தம்பம், இரவிலே அக்கினி ஸ்தம்பம். சரி, இப்போ தேவ பிரசன்னத்துல இந்த வழி நடத்துதல் நமக்கு கிடைக்கும்னு நம்ம சொல்றோம். ஆனா நல்லா கவனிங்க, நான் இன்னைக்கு முக்கியமா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, இதை பெற்றுக்கொள்வதற்கான வழி என்ன? இப்போ நீங்க தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ள வர்றீங்க. நீங்க தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ள வரும்பொழுது தேவன் தன்னுடைய வழி நடத்துதலை உங்களுக்கு கொடுப்பார். டெஃபினட்டா அவர் பிரசன்ஸ் இருக்கிற இடத்துல அவருடைய வழி நடத்துதல் இருக்கும். Where his presence is there he will guide. ஆனால் நீங்கள் அந்த வழி நடத்துதலை பெற்றுக்கொள்வதற்கும் அதோட கனெக்ட் ஆகுறதுக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு திறவுகோல் இருக்குது. என்ன அது? வாசிக்கலாம். சங்கீதம் இருபத்தி ஐந்து ஒன்பது, Psalm twenty five verse nine.
சாந்த குணம் உள்ளவர்களை நியாயத்திலே நடத்தி சாந்த குணம் உள்ளவர்களுக்கு தமது வழியை போதிக்கிறார்.
ம் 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 ஓகே, இந்த இடத்துல சாந்த குணமும் தன் தமிழ்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்குது. கொஞ்சம் அந்த மொழிபெயர்ப்பு கொஞ்சம் மாற்றி யோசித்தோம்னா நல்லா இருக்கும். ஏன்னா ஆங்கிலத்தில் he leads the humble அப்படின்னு போட்டிருக்கு. ஆனால் ஒரிஜினல்ல ஆக்சுவலாக சாந்த குணம் உள்ளவர்கள் தான் போட்டிருக்கு. ஆனால் இன்னைக்கு தமிழ்ல சாந்த குணம் அப்படின்னு சொன்னோம்னா எப்படிப்பட்டவங்க? ரொம்ப குவாய்ட்டாக இருப்பாங்க, அப்படியே ரொம்ப ஒரு மென்மையான ஒரு சைலண்டான கேரக்டர். ஆனால் உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இந்த சைலண்டான கேரக்டராக இருக்கிறவங்க சில நேரத்தில் ரொம்ப அழுத்தமாக இருப்பாங்க. கரெக்டா? அமைதலாக இருப்பாங்க, ஆனால் பயங்கர அழுத்தம். நீங்கள் என்ன சொன்னாலும் அவங்கள என்ன செய்ய முடியாது, உங்க வழிக்கு கொண்டாடவே முடியாது. அதனால சாந்த குணம் என்பதற்கு அர்த்தம் புரிஞ்சுக்கணும். ஒன் சைடு அது வந்து தாழ்மையை குறிக்கிறது. தாழ்மை தான் கற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையை உங்களுக்குள் கொண்டு வரும். சாந்தம் என்று வேதம் சொல்கிற இடத்துல எல்லாமே அந்த மீக்னஸ் அப்படின்ற கேரக்டர் வந்து எப்பவுமே எபிரேயத்தில் அதனுடைய மீனிங் பார்த்தீங்கன்னா a person with a teachable spirit, ஒரு கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவியை உடைய ஒரு நபரைத்தான் யாருன்னு சொல்றோம், சாந்த குணம் உள்ளவர்கள். ஸோ தாழ்மை உள்ளவர்கள், கற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை உள்ளவர்கள், அவங்க தான் என்ன செய்ய முடியுமா, தேவனுடைய வழி நடத்துதலை பெற்றுக்கொள்ள முடியும். நீங்க உங்களுடைய ஓன் ஐடியாஸோட ஆண்டவர்கிட்ட வந்தீங்கன்னா தேவன் உங்களை வழி நடத்தவும் முடியாது, நீங்கள் அவரால் நடத்தப்படவும் மாட்டீர்கள் என்பதுதான் உண்மை. ஸோ தாழ்மை ரொம்ப ரொம்ப முக்கியமான குணாதிசயம். If you want God to lead you, you have to come in all humility. அவர் சொல்வதை செய்வதற்கு ஆயத்தமாய் நீங்கள் அவருடைய சமூகத்திற்குள் வர வேண்டியது அவசியமாய் இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். உபாகமம் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம் முப்பத்தி மூன்றாம் வசனம்.
உங்
தமிழ்ல, ஆங்கிலத்தில் வாசிக்கிறீங்கன்னா only thirty three, one thirty three. ஆனா தமிழ்ல Deuteronomy chapter one verses thirty two and thirty three வாசிங்க. ம்
உங்கள் தேவனாகிய கர்த்தர் நீங்கள் பாளையம் இறங்கத்தக்க இடத்தை பார்க்கவும் நீங்கள் போக வேண்டிய வழியை உங்களுக்கு காட்டவும் இரவில் அக்கினியிலும் பகலில் மேகத்திலும் உங்களுக்கு முன் சென்றாரே.
ம் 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 ம்
இப்படி இருந்தும் இந்த காரியத்தில் நீங்கள் அவரை விசுவாசியாமற் போனீர்கள்.
ம் ஓகே, இப்போ இங்க ரொம்ப அழகா ரெண்டு காரியத்தை சொல்றாரு. அந்த தேவ பிரசன்னம் நம்ம நமக்கு முன் செல்லுகிறதுல ரெண்டு முக்கியமான காரியங்களை செய்வாராம். ஒண்ணு, அங்க முதல் சொல்லப்பட்டிருக்கிறது என்ன? நீங்கள் பாளையம் இறங்கத்தக்க இடத்தை உங்களுக்கு, தமிழ்ல பாளையம் இறங்க இடத்தை பார்க்கவும், பார்க்கவும் இல்ல, தேர்ந்தெடுக்கவும். புரியுதா? அதுதான் அங்க சொல்லப்பட்டிருக்குது. He went before you in the way to seek out a place to pitch your tents. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு முன்னாடி போறாரு. எதுக்கு முன்னாடி போறாரு? எங்க இவங்களை டென்ட் போட வைக்கலான்னு சொல்லி காட்டுறதுக்காக முன்னாடி போறாரு ஆண்டவர். ஹல்லேலூயா. சரி, இந்த டென்ட் போடுறதுன்னா என்ன? நான் சொல்லிட்டேன், நம்ம எந்த வாழ்க்கையில இருக்கிறோம்? கானானின் வாழ்க்கையில இன்னும் இல்லை. நம்ம எங்க இருக்கிறோம்? வனாந்திர வாழ்க்கையாகிய உலகத்தை கடந்து போய் கொண்டு இருக்கிறோம். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு எல்லாரும் என்ன தெரியுமா பண்ணாங்க? ஆ? ஒருபோதும் வீடு கட்டினது கிடையாது அவங்க யாருமே. எங்க போனாலும் பலிபீடத்தை கட்டுவாங்க, ஆனா கூடாரத்தை தான் போடுவாங்க. கவனிச்சிருக்கீங்களா வேதத்துல? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்ன செய்றாங்க? எங்க போனாலும் பலிபீடத்தை கட்ட வேண்டியது, ஆனா டென்ட் தான் போடுவாங்க. ஏன்? நிலையான நகரம் எங்களுக்கு எங்க இங்கே எங்களுக்கு இல்லை. எங்களுக்கு எங்க இருக்குது? வரப்போகிறதையே நாடி தேடுகிறோம். ஹல்லேலூயா. உலகத்துல எங்கேயும் நாட்டம் வச்சிடாதீங்க. உலகத்தின் காரியத்துல உங்களுடைய அன்பை வச்சிடாதீங்க. உங்களுடைய கண்களை பதிச்சிடாதீங்க. உங்களுடைய நோக்கத்தை வச்சிடாதீங்க. ஏன்னா இங்க நீங்க வெறும் டென்ட் போட தான் அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. ஹல்லேலூயா. என்ன டென்ட்டு? இந்த உலகத்துல ஏன் டென்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்க போடணும் அப்படின்னா, அந்த டென்ட் அப்படின்றது எதை குறிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, it is what God has called you to. உங்களை என்ன செய்வதற்கு தேவன் அழைத்திருக்கிறாரோ அதை செய்வது, அதை கண்டுபிடித்து செய்வதற்கு தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற ஸ்தலத்தை அது குறிக்கிறது. சரி, அதுக்கு இன்னும் திரும்ப வரேன். நான் ஃபர்ஸ்ட் வழி நடத்துறதை பத்தி சொல்லிடுறேன். ஏன்னா இந்த வசனத்துல முதலாவது டென்ட் போடுறதை பத்தி தான் பேசியிருக்கு. ஆனா நம்ம இந்த வழி நடக்கிறத பத்தி பார்த்துடலாம். ஏன்னா வழி நடக்கிறதா கம்ப்ளீட்டா செய்ய போறது. இப்போ நல்லா கவனிங்க, எங்க இருந்து ஆரம்பிச்சாங்க இவங்க ஜேர்னிய? இஸ்ரவேல் ஜனங்க எங்க இருந்து பிரயாணம் புறப்பட்டாங்க? எகிப்துல இருந்து. எங்க போறாங்க? எங்க போறாங்க? கானானுக்கு போறாங்க.
மோசேக்கு வழி தெரியாதா? மோசேக்கு வழி தெரியாதா? நிச்சயமா தெரிஞ்சிருக்கும். அவருக்கு ஹிஸ்டரி ஜியாகிரபி எல்லாம் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஏன் சொல்லுங்க பாப்போம்? அவர் அடிமையா வளர்க்கப்படல. எங்க வளர்க்கப்பட்டாரு? பார்வோனுடைய அரண்மனையில ராஜகுமாரனா வளர்ந்தவருங்க. அப்ப எல்லா ஞானமும் அவருக்கு என்ன செஞ்சிருப்பாங்க? கற்றுக் கொடுத்துருப்பாங்க, நல்ல கல்வியை கொடுத்துருப்பாங்க. ஆனா பல ரூட்ஸ் இருந்தும் தேவனுடைய பிரசனம் அவங்கள நடத்தின வழியில மட்டும்தான் போனாங்க. There were many ways to Canaan. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நிறைய வழிகள் இருந்தது. எந்த வழியை வேணாலும் நாங்க சூஸ் பண்ணி போகலான்னு போயிருந்தாங்கன்னா, நான் சொன்ன மாதிரி அவங்க சுதந்திரத்திற்கு வந்திருக்கலாம், சுதந்திரத்துக்குள் பிரவேசித்திருக்க முடியாது. புரியுதா? ஏன்னா தேவ பிரசனம் முன் சென்றால் ஒழிய சத்துருக்களோடு அவர் எதிர்த்து போராட மாட்டார். அவர் பிரசன்ஸ் வேற எங்கேயோ இருக்கு, நான் வேற வழியில போய் நிக்கிறேன் அப்படின்னா எனக்காக போராடுவாரா? மாட்டாரு. நீ உன் வழியில நடந்தா நீ உன் வழியை பார்த்துக்கோன்னு விட்டுருவாரு. நல்லா கவனிங்க, நம்ம வாழ்க்கையில நிறைய நேரத்துல there are many choices, நிறைய விதத்துல செய்யலாம். நம்ம என்ன செய்றோம்? நம்ம ஞானத்துக்கு நம்ம அறிவுக்கு சிறந்ததாய் தோன்றுகிறதை தான் நாம் செய்கிறோம். ஆனா தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு என்ன செய்தார் பாருங்க, வாசிங்க. யாத்ராகமத்தின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்கள். Exodus chapter thirteen verses seventeen and eighteen.
பார்வோன் ஜனங்களை போகவிட்ட பின் ஜனங்கள் யுத்தத்தை கண்டால் மனமடிந்து எகிப்துக்கு திரும்புவார்கள் என்று சொல்லி பெலிஸ்தரின் தேச வழியாய் போவது சமீபமானாலும் தேவன்
ம் ம் நல்லா வாசிங்க. பெலிஸ்தரின் தேசம் வழியாய் போவது சமீபமானாலும் ஆ,
தேவன் அவர்களை அந்த வழியாய் நடத்தாமல் சிவந்த சமுத்திரத்தின் வனாந்திர வழியாய் ஜனங்களை சுற்றி போக பண்ணினார்.
ஆ, ஆ, ஜனங்களை சுற்றி போக பண்ணினார். ஆ,
இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்திலிருந்து அணி அணியாய் புறப்பட்டு போனார்கள்.
ஆ. நல்லா கவனிங்க, இங்க ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்குது என்ன தெரியுமா? அந்த கடைசியா Tamil அதனுடைய அர்த்தமே போயிருச்சு. இங்கிலீஷ்ல பார்க்கும்போது எனக்கு ஷாக் ஆயிட்டேன் நான். என்ன சொல்லிருக்கலாம்? இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்திலிருந்து அணி அணியாய் புறப்பட்டார்கள். அப்படின்னா என்னங்க? அணி அணியாய் புறப்பட்டார்கள்னா என்ன? நம்ம யோசிப்போம். ரொம்ப அழகா லைன் லைனா ரோ ரோவா அப்படியே ரொம்ப ஒழுங்கா நடந்து போனாங்க, ட்ரைப் ட்ரைபா நடந்து போனாங்க. ஆங்கிலத்துல என்ன தெரியுமா சொல்லப்பட்டிருக்குது? ரொம்ப பியூட்டிஃபுல்லா சொல்லுது. The people of Israel went out of the land of Egypt equipped for battle. Hallelujah. அணிவகுத்தது எதற்கு? அவங்க யுத்தத்துக்கு ஆயத்தமா இருக்கிறாங்க. பார்வோன் போக விட்டுட்டான், ஆனா நாங்கள் ஒருவேளை யுத்தங்களை சந்திக்க நேரிடும் என்று சொல்லி அவங்க ஆயத்தமா போறாங்க. God had them equipped for battle. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆண்டவர் எக்விப் பண்ணிட்டாரு. அது வரைக்கும் அவன் மணிக்கரண்டியும் மண் சட்டியும் மண்ணை அள்ளுற சட்டியும் வச்சுக்கிட்டு கட்டடம் கட்டிக்கிட்டு இருந்தான். ஆண்டவர் அதை தூக்கிட்டு போக சொல்ல, He equipped them for battle. வெளியில போகும்போது யுத்தத்தை சந்திக்கிறதற்கு ஆயத்தமாக்கப்பட்டவர்களாய் போகிறார்கள். ஆனால் ஆண்டவர் அவர்களை யுத்தத்தை சந்திக்க அனுமதிப்பது இல்லை. ஹல்லேலூயா. இப்போ வழி நடத்துகிற தேவன், இது நமக்கு எதை காட்டுது அப்படின்னா, கர்த்தர் நம்மை நடத்துகிற வழியில நம்ம போகணும். அப்பதான் we can avoid the unnecessary battles of life. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நிறைய பேர் தேவையில்லாத யுத்தங்களை நடத்தி கொண்டு இருக்கிறோம். நிறைய பேர் தேவையில்லாத போராட்டங்களை சந்தித்து கொண்டிருக்கிறோம். அதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம தேவ பிரசன்னத்தை பின்தொடர்ந்து போகாம சுய புத்திய, சுய யோசனைய, சுய இச்சைய பின்தொடர்ந்து போனதுனால தான் சிக்கல்ல மாட்டிட்டு இருக்கிறோம். தேவ பிரசன்னத்தை பின்தொடர்ந்து போயிருந்தோம்னா பிரச்சனையே இருந்திருக்காது. விளங்குதா உங்களுக்கு? ஓகே, இப்போ அடுத்தது இதை செய், வா நான் வாசலை திறக்கிறேன் உனக்குன்னு சொன்னார்னா அங்க போய் என்ன செஞ்சிடணும்? டென்ட்டை போட்டுடணும். விளங்குதா? நீங்க செய்யறதுல உண்மையா இருங்க. அவர் என்ன செய்வாரு? இங்க இருந்து எழும்புப்பா, அடுத்த இடத்துக்கு போகலாம், அங்க டென்ட் போடலாம். இப்போ இதுல என்ன பாதுகாப்பு இருக்குதுன்றதை மட்டும் சொல்லிடுறேன் நான். இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து ஒரு இடத்துல சொல்லியிருக்கு. எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் வாசிங்க.
பின்பு இஸ்ரவேல் புத்திரர் பிரயாணம் பண்ணி எரிகோவின் கிட்ட இருக்கும் யோர்தானுக்கு இக்கரையிலே மோவாபின் சமனான வெளிகளில் பாளையம் இறங்கினார்கள்.
ம் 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 பாளையம் இறங்கினார்கள். எங்கே இறங்கினார்கள்? மோவாப்ல பாளையம் இறங்கினார்கள். வந்துட்டாங்க, பக்கத்துல வந்துட்டாங்க. எரிகோவுக்கு போனாங்கன்னா தேசத்துக்குள்ள போயிடலாம். மோவாபுக்கு வந்துட்டாங்க. ஆனா மோவாப்ல வந்தப்போ ஒருத்தனுக்கு வந்துச்சு பாருங்க எரிச்சல். இவங்களை பார்த்த உடனே, இவங்க என்ன, இவங்களுக்காக இவங்க தேவன் யுத்தம் செய்யறாரு, இவங்களுக்காக இவர் வந்து எல்லாரையும் போட்டு அழிக்கிறாரு. ஓகை அழிச்சாரு, சீகோனை அழிச்சாரு, அடுத்தது இவனுங்க என்ன அழிக்க வந்துட்டானுங்க. எனக்கு பயமா இருக்கு. நல்லா கவனிங்க, பல நேரத்துல உங்க சத்துருக்கள் உங்களுக்கு விரோதமா எழும்புறது, சீறி எழும்புறது காரணமே என்ன தெரியுமா? அவனுக்கு உங்களை பார்த்தா பயம், அதனாலதான் உங்களுக்கு விரோதமா எழும்புறான். ஓகே, இப்ப இவன் எழும்புனான். எழும்பி என்ன பண்ணா, இவனுங்களோட போய் சண்டை போடுறதுக்கு தைரியம் இல்லை. தொட நடிங்க, இப்ப வந்து சண்டை போட வேண்டியதானே, சண்டை போடலையாம். என்ன பண்ணுவாராம்? பீலேயாம கூப்பிடுவாராம். கூப்பிட்டு இவங்க மேல சாபம் போட சொல்லுவாராம். நிறைய பேர் இப்படிதான் இருக்கானுங்க. டைரக்டா கன்ஃபரன்ட் பண்ண முடியாது அவனுங்களால. உங்க சத்துருக்கள் இப்படிதாங்க. உங்களை நேருக்கு நேர் சந்திச்சு உங்களை முகத்துக்கு முகம் பேச முடியாது அவனால, எதிர்கொள்ள முடியாது அவனால. அதனால என்ன பண்ணுவான், முன்னாடி வர்றதுக்கு பின்னாடி பின்னாடி போவான்.
அவங்க அங்க அங்க இருக்கதான் லாய்க்க போயிட்டு என்ன பண்ணுவான்? சாபத்தை போடுறானா. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, நான் சபிக்காதவர்களை நீ எப்படி சபிப்பாய் பார்த்துக்கலாம். நான் சபிக்காதவங்கள நீ எப்படி சபிக்கிற பார்த்துக்கலாம். அவங்க வந்து இங்க டென்ட் போட்டிருக்கிறாங்கன்னா அவங்க பார்த்து இந்த இடம் நல்லா இருக்கு, இங்க நான் டென்ட் போட்டுக்கிறேன்னு போடல, என் பிரசன்னம் அவங்கள நடத்தி கொண்டு வந்து அங்க டென்ட் போட வச்சிருக்கு. நான் தெரிந்து கொண்ட ஜனங்களை, நான் தெரிந்து கொண்ட என் ஜனங்களை ஒருவனும் ஒருபோதும் கை போட முடியாது. ஹல்லேலூயா. சபிக்க நினைச்சான்னா அந்த சாபம் அவன் மேலதான் திரும்புமே தவிர அவருடைய ஜனங்கள் மீது திரும்பாது. ஹல்லேலூயா. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரம், தேவனால் உண்டாயிருக்கிற உங்கள் நீதியாயிருக்கிறது. ஹல்லேலூயா. அடுத்ததாக சோ நான் சொன்னது என்னது? ரெண்டு காரியம் சொல்லியிருக்கேன். ஒன்னு, நடக்க வேண்டிய வழி. அடுத்தது கூடாரம் எங்க போடணும்னு காட்டுவாரு. மூணாவது என்ன பண்ணுவாரு? ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினொன்னு, அவர் பிரசன்னம் உங்களை வழி நடத்தினதனால் என்ன நடக்கும்?
கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார்.
ம் ம் ம்
நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய்.
ம் ஆ அல்லேலூயா. என்ன சொல்றாரு? கர்த்தர் உங்களை நடத்தினா நீங்க வறட்சியில சிக்கலாம், நீங்க எந்த வனாந்திரத்துல வேணா போய் சிக்கிக்கலாம். ஆனா கர்த்தருடைய பிரசன்னம் முன்னாடி போனா அந்த வறட்சியிலும் திரட்சியை தான் கர்த்தர் கொடுப்பார். ஹல்லேலூயா. If God's presence is with you, ஆண்டவருடைய பிரசன்னம் கூட இருந்தா எவ்வளவு வறட்சிகள் வந்தாலும் சரி, அவர் திரளாய் உங்களை பெருக பண்ணுகிற தேவனாய் இருப்பார். ஹல்லேலூயா. சங்கீதம் முப்பத்தி நாலு பத்து வாசிங்களேன்.
சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும்.
ம்
கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது.
ம் ஓகே. இப்போ சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும். ஆனா சிங்கத்தை போல பலன் இல்லாத சாதாரண மக்களா இருக்கிற நீங்கள் கர்த்தருடைய பிரசன்னத்தினால நடத்தப்படுகிறவர்களா இருந்தால் என்ன நடக்கணும்? ஒரு நன்மையும் குறைவு படாது, குறைவில்லை என்று நீங்கள் சொல்லக்கூடியது இருக்கும். ரைட்? இதை ஏன் இந்த வசனத்தை சொல்றேன்னா, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா குறைவில்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? I have what I need, எனக்கு தேவையானது எல்லாமே எனக்கு இருக்கு. ஆனா ஆண்டவர் இந்த லெவலோட நிறுத்திடுறது இல்ல.
நம்ம வாஸ்த வசனத்துல என்ன சொல்லுது? முந்தின வசனத்துல ஐம்பத்தி எட்டு பதினொன்னுல, நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய். எப்பொழுது? மகா வறட்சியான காலங்களிலே. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சூழ்நிலைகளை சார்ந்திருக்கிற ஒரு செழிப்பல்ல, தேவ பிரசன்னத்தை சார்ந்திருக்கிற ஒரு செழிப்பு. ஹல்லேலூயா. இவ்வளவு நேரம் நல்லா கேட்டீங்க. ஒருவேளை தேவனுடைய வழி நடத்துதலை விட்டுட்டு நான் வேற ஏதாச்சும் வழி நடத்துதலுக்கு போனா தான் என்ன? மனுஷருடைய ஞானம் இருக்கு. எத்தனையோ பேர் எனக்கு முன்னாடி இந்த பாதையில போயிருக்காங்க, அவங்கள கேட்டு நான் தெரிஞ்சுக்கிறேன், அவங்களுடைய ஆலோசனை என்னன்னு கேட்டுக்கிறேன். நல்லா கவனிங்க என்ன நடந்தது. இப்படி ஆலோசனை கேட்ட ஒருவன், ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், One Chronicles chapter ten verse thirteen.
அப்படியே சவுல் கர்த்தருடைய வார்த்தையை கைக்கொள்ளாமல் கர்த்தருக்கு செய்த தன் துரோகங்களின் நிமித்தமும் அவன் கர்த்தரை தேடாமல் அஞ்சனம் பார்க்கிறவர்களை கேட்கும்படிக்கு தேடினதின் நிமித்தமும் செத்துப்போனான்.
ம் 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 என்ன சொல்லுது? முடிவென்ன? செத்து போனான். தேவனுடைய நடத்துதலை கேட்காமல். முதல்ல அவன் கேட்கல, அதனால்தான் இந்த நிலைமைக்கே வந்தான். கரெக்டா? அன்னைக்கு அமலேக்கியரோட யுத்தத்துக்கு போயிட்டு வரும்போது தேவன் சாமுவேல் மூலமா ஏற்கனவே சொல்லியிருந்தார். சாலமோ சாமுவேல் சொல்றாரு, வெயிட் ஃபார் மீ, அவசரப்பற்றாத, வெயிட் பண்ணு, நான் வரேன், பலிகள் செலுத்துறதுக்கு நான் வரேன். ஆனா அவசரப்பட்டு என்ன பண்ணான்? பலி செலுத்தினானா? கீழ்ப்படியாம போனானா? தேவ சத்தத்துக்கு செவி கொடுக்காம போனானா? போனதுனால ஆண்டவர் பார்த்தாரு, முடிஞ்சு போச்சு ராஜ்யபாரம்ன்றாரு. சாமுவேல் இறந்துட்டாரு. சாமுவேல் செத்து போய் பல நாட்கள் கழித்து அடுத்த யுத்தத்துக்கு போறான். யுத்தத்துக்கு போகும்போது தீர்க்கதரிசி இல்லை. காரணம் என்ன? தீர்க்கதரிசியின் மூலமா சொன்னதை நீ கேட்கலன்னா அடுத்த முறை தீர்க்கதரிசியே இருக்க மாட்டான். நீ எங்க போகணும் வழி நடத்துதலுக்கு? குறி பார்க்கிறவன்ட்டையும் மற்றவன்ட்டையும் போனோம். போனா என்ன ஆகும்? ஒரே அடி, முடிஞ்சு போச்சு கதை. ரொம்ப அழகா சொல்லுது லேவியராகமத்தின் புஸ்தகம். நான் அதை எடுக்கல, ஏன்னா நிறைய வசனம் போயிருச்சு அப்படின்றதுனால எடுக்கல. லேவியராகமத்தின் புஸ்தகத்துல சொல்லுது, சூனியக்காரிகளையும் மந்திரவாதிகளையும் போய் குறி கேட்காத, கேட்டனா உன் பரிசுத்தம் குலைக்கப்படும், பரிசுத்த குலைச்சல் வந்துரும்னு சொல்றார் ஆண்டவர். சவுல் தேவனுடைய கைடன்ஸை கேட்காம மத்தவங்க சொன்னதை கேட்டதுனால என்னாச்சு? அவனுடைய அழைப்பை அவன் அசுத்தப்படுத்தினான், ஜனங்களை அசுத்தப்படுத்தினான், ராஜ்யம் அவன் நிமித்தமாக அசுத்தப்படுத்தப்பட்டது.
ஞாபகம் வச்சுக்கோங்க. We have to be careful. நாம் அழைக்கப்பட்டிருக்கிற அழைப்புல பரிசுத்தத்தோட நிக்கணும்னா கர்த்தருடைய சத்தத்தை காதுகள்ல கேட்கணும். தயவு செய்து ஞாபகம் வச்சுக்கோங்க, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு போதிக்கிறது, பரிசுத்தம் என்ன என்பதை போதிக்கிறது, பரிசுத்த வழிகளை நமக்கு போதிக்கிறது. கர்த்தர் அவருடைய பிரசன்னத்தினால இந்த வார்த்தையை எடுத்து கொடுத்து நம்மளை நடத்துறார். நம்ம அதை கேட்கறதுக்கு மறு மறுத்து விட்டு சுய ஞானம் சுய ஆலோசனையின்படி நடப்போமானால் சவுலுக்கு வந்த முடிவு தான் நமக்கு வரும். ஆனால் ஆண்டவர் அந்த முடிவு உங்களுக்கு வராமல் காத்துக்கொள்வாராக. சாலமோனை போல ஞானத்தோடு கூட தேவனுடைய வழிநடத்துதலோடு அவருடைய பிரசன்னத்துல நிற்கிறவர்களாய் சரியானதை கேட்கவும், கேட்டதை மட்டுமல்ல கேட்காததையும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக தேவன் கிருபை செய்வார். அதானப்பா பாடின நீ ஸ்டீஃபன் எங்க ஸ்டீஃபன் பாடின பாட்டு கேட்டதிலும் அதிகமாய், கரெக்டா? அந்த புது பாட்டு, அது ரொம்ப அழகான பாட்டு. ஏலீரே, கேட்டது மட்டும் இல்ல, என்ன செய்தீர்? கேட்காததையும் கூட கொடுத்தீங்க ஆண்டவரே. ஏன்? முதல்ல கேட்டதே நீங்க கேட்க வச்சதை தான் கேட்க வச்சீங்க. அல்லேலூயா. நீங்க கேட்க வச்சதை தான் நான் கேட்டேன். கேட்ட உடனே என்ன செய்தீர்? கேட்டதை மட்டுமல்ல கேட்காததையும் கூட கொடுத்தீர். இதுதான் அதுக்கு அடிப்படை. சாலமோன் கேட்காத ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் ஞானத்தையும் கர்த்தர் கொடுத்தார்.